அந்நியரை உபசரிக்க மறவாதீர்கள். ஹாஸ்பிட்டாலிட்டி, ஆமென். உபசரிப்பு சொல்லுங்க, உபசரிப்பு. உங்க வாழ்க்கை வெற்றிகரமாக இருக்கணும் அப்படின்னா மற்றவர்களை உபசரிக்க கற்றுக்கொள்ளணும் நீங்க. ஆமென், ஹல்லேலூயா. உபசரிப்பு. அந்த காலத்துலலாம் பவுல் இந்த காரியங்களை எழுதுகிற பொழுது கிறிஸ்தவர்களுக்கு ரெண்டு வகையான சோதனை இருந்தது. ஒன்று உபத்திரவம். இயேசு நாமத்தினால அவர்கள் காஸ்பல்ஸை சொல்லுகிற போது அவர்களுக்கு உபத்திரவம் அதிகமாக இருந்தது, நெருக்கடி அதிகமாக இருந்தது. எல்லா இடத்துலையுமே அவங்க விடுதலையாக போயிட முடியாது. அவர்கள் போயிட்டு ஒரு இடத்துல பக்கத்தில் நின்று பக்கத்தில் இருக்கிறவன் விசுவாசியா இல்லையானே தெரியாது அவங்களுக்கு, கிறிஸ்துவனா இல்லையானே தெரியாது. ஆகவே என்ன பண்ணுவாங்க, கிட்ட கிட்ட பக்கத்தில் போயிட்டு ஒருவேளை அவர்கள் கிறிஸ்துவர்களாக இருப்பார்களோ என்ற ஒரு சந்தேகம் உணர்வு அவர்களுக்கு வந்துச்சு என்று சொன்னால், கீழே அவர்கள் இந்த மீனுக்கு ரெண்டு இருக்கும் பாருங்க, இப்படி மேலே ஒரு வில்லு கீழே ஒரு வில்லு போட்டால் மீன் சிம்பிள் இல்லையா? அப்போது அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, எல்லாம் மீன்பிடி தொழில் செய்கிறவங்க தானே, அது ஒரு சிம்பிளாக ப்ராக்டிஸாக வச்சுருந்தாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, என் பக்கத்தில் இருக்கிறவர் ரட்சிக்கப்பட்டவரா இல்லையா என்பதை அறிந்து கொள்வதற்காக அவர்கள் போயிட்டு மேலே இருக்கக்கூடிய வில்லை கீழே காலால் வரைவாங்க. உடனே பக்கத்தில் இருக்கிறவன் ரட்சிக்கப்பட்டவன் என்று சொன்னால் அவன் வந்து கீழே இருக்கக்கூடிய வில்லை வரைந்து அவர்கள் ஷாலோம் என்று சொல்லி ஒருவர் ஒருவர் அணைத்துக் கொள்வார்கள். அவ்வளோ ஒரு துன்பம் நிறைந்த ஒரு போராட்டம் நிறைந்த இடம். அவர்கள் வெளியில் பிரயாணப்படுதல் என்பது இப்போ பாருங்க, ஒரு 8 ஹவர்ஸில் வந்து இந்தியா போயிடலாம், 8 ஹவர்ஸில் அமெரிக்கா போயிடலாம். ஆமென். அவ்வளோ ஸ்ட்ரைட் ஃப்ளைட்ஸ் எல்லாம் இருக்குது. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. வெகு தூர பிரயாணம் படணும் அவர்கள். அதற்கு போக்குவரத்து வாய்ப்புகள் இல்லை. கழுதை மேலே தான் போகணும், நடைப்பிரயாணமாக போகணும். ஆமென், ஹல்லேலூயா. அப்போது அவர்கள் ஒன் ஸ்ட்ரெச்சாக போக முடியாது. ஆமென். இஸ்ரவேல் ஜனங்கள் எப்படி 430 வருடங்கள் பாருங்க வனாந்தரத்தில் நடத்தப்படுறதை நம்ம பார்க்கிறோம். அவர்கள் தொடர்ந்து போகிறாங்க. வசனம் சொல்லுகிறது, அவர்கள் வஸ்திரம் பழமையாகவில்லையா. ஒரு ஆமேன் பெருசாக எதிர்பார்த்தேன். ஆமேன், ஹல்லேலூயா. இஸ்ரவேல் ஜனங்கள் போகிற போது வஸ்திரம் பழமையாகலையாம். ஆமேன். என்ன ஒரு பிளெஸிங் இதெல்லாம். ஆமேன். இன்னைக்கு பாருங்க, போன வாரம் போட்ட ஷர்ட்டை இந்த வாரம் போடுறதுக்கு நம்ம யோசிக்கிறோம். ஆமேன். ஆனால் வசனம் சொல்லுகிறது ஒரே சட்டை, ஆமேன், ஒரே மேலே போர்த்தி அந்த இது போட்டுட்டு வஸ்திரம் பழமையாகவே இல்லையா. அந்த மாதிரி உன் வஸ்திரம் பழமையாகாதபடிக்கு ஆண்டவர் காப்பார். ஆமென், ஹல்லேலூயா. அப்படின்னா என்ன அப்படின்னா, அவ்வளோ ரிச்சாக ஆண்டவர் ப்ரொவிஷன் கொடுப்பார் உனக்குன்னு அர்த்தம். அவருடைய ப்ரொவிஷன்ஸ் கண்டினியூஸாக இருக்கும், எவர் க்ரீனாக இருக்கும். ஆமென், ஹல்லேலூயா. அந்நியரை உபசரிக்க மறந்து போகவே கூடாது. அப்போது வெகு தூரம் பிரயாணம் பண்ண முடியாது அவர்களால. அப்போ அவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இளைப்பாறணும், ரெஸ்ட் எடுக்கணும் ஒரு சில இடத்துல. அந்த காலத்தில் இன்ஸ அப்படின்ட்டு ஒரு இடம், இப்போ இருக்கக்கூடிய இன்னு ஹோட்டல் வேற, மோட்டல் வேற, இன்னு வேற இல்லையா? அப்போ சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஒரு சில அந்த அந்த இடத்துலலாம் இருக்கும். அந்த இன்ஸை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த இன்னில் போயிட்டு தங்குவாங்க. இந்த இன்னில் போயிட்டு தங்கணும்னா, அதாவது அந்த சுற்றுலா, அவர்கள் நடைப்பிரயாணத்தில் ஓய்வு எடுக்கக்கூடிய ஒரு இடங்கள் ஒரு இடத்துல இருக்கும். அந்த இடத்துல போய் தங்கினாங்கன்னா ரெண்டு பிரச்சனை அவங்களுக்கு இருக்கும். ஒன்று, இவர்கள் மூன்று பிரச்சனை. இவர்கள் கிறிஸ்தவர்கள் இல்லை என்று சொன்னால் அவர்களுக்கு துன்புறுத்தல், அடி உதை நடக்கும். ரெண்டாவது கொலை கொள்ளை நடக்கும் அந்த இடத்துல. அந்த இடத்துல இன்ஸில் வரவங்க இடத்துல பணம் இருக்கும் என்று சொல்லி அந்த இடத்துல கொள்ளையர்கள் அதிகமாக இருப்பார்கள். மூன்றாவது ஒரு காரியம், அந்த இடத்துல இம்மொராலிட்டி இருக்கும். அந்த இடத்துல செக்ஷுவல், இந்த ஊர்லலாம் இருக்கு பாருங்க, இந்த ஊருண்ட எல்லா இடத்துலையுமே இருக்கு அந்த மாதிரி. ஏமேன். ஒரு பர்டிகுலர் இடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு விபச்சாரத்துக்கு ரொம்ப பேர் போன இடமா இருக்கும். இதெல்லாம் வந்து பாருங்க எல்லை பிசாசுக்கள். வேதத்திலிருந்து அவர்கள் ஒரு கிட்டத்தட்ட 1/3 ஆஃப் the angel வந்து ஃபாலன் ஏஞ்சல்ஸ் தான். Amen. Our God is an omnipresent God. Amen. He is omnipresence. Past, present and futureல மாத்திரமல்ல, omniscient மாத்திரமல்ல, எங்கும் வியாபித்திருக்கிறவர். Amen. எல்லா இடத்துலையுமே பல டைம்ஸ்ல, மல்டிபிள் டைம்ஸ்ல பல இடத்துல அவர் அவரை காண்பிக்க முடியும். பிசாசு அப்படி கிடையாது. அதுதான் பெரிய வேறுபாடு. நம்மளுடைய தேவனுக்கும் பிசாசுக்கும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வேறுபாடு அதுதான். அவன் ஒரு இடத்துல தான் ஒரு ஆள்கிட்ட தான் அவன் பார்க்க முடியும். ஆகவே அவனுடைய எல்லை பிசாசுகள் வைத்திருக்கிறான். இந்த எல்லை பிசாசுகள் டீமன்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஈவில் ஸ்பிரிட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆமென். இதுக்கு பேர், இது நான் ஏற்கனவே பல முறை நான் பேசியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப லாங் பிஃபோர் டீமனாலஜி அப்படின்னு ஒரு பெரிய சப்ஜெக்டை உங்களுக்காக எடுத்தேன். இந்த டீமனாலஜியில் இதை பற்றி நான் பேசினேன், ஈவில் ஸ்பிரிட்ஸ். இந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் என்ன பண்ணும் அப்படின்னா டெரர், அதாவது பாருங்க, டீமன்ஸ் டெரரிசத்தை உண்டு பண்ணும். ஈவில் அப்படின்னா அது வந்து ஒரு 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 தேவையில்லாத ஒரு காரியத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணும். ஈவில் மைண்டை கொண்டு வரும், லஸ்ட்டை கொண்டு வரும், ஐ மீன் ப்ராஸ்டிடியூஷனை கொண்டு வரும். இந்த மாதிரி பல காரியங்களை அந்த ஈவில் ஸ்பிரிட்ஸ் செய்யும். அந்த மாதிரி ஈவில் ஸ்பிரிட்ஸ்னால ஐ மீன் அசுத்த ஆவிகள், தமிழ் அழகாக இருக்கு பாருங்க, அசுத்த ஆவி, அசுத்தத்தை நடப்பிக்கக்கூடிய ஒரு இடமா அந்த இடம் இருக்கும் பாருங்க. கிறிஸ்தவர்களுக்கு துன்புறுத்தல், ஐ மீன் கொலை, கொள்ளை, அசுத்தத்தை நடப்பித்தல். ஆகவே ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகளானாலும் சரி, ஊழியக்காரர்களானாலும் சரி, மிஷினரி பிரயாணம் பண்ணுகிற போது இந்த இடங்களில் தங்குவதை தவிர்ப்பார்கள். ஆமென். அப்போ என்ன நடக்கும் அப்படின்னா, ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் என்ன அப்படின்னா, ரட்சிக்கப்பட்ட விசுவாசிகள் அவர்களை ஏற்றுக்கொள்வார்கள். ஆமென். ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய வீட்டில் ஆமென் அவர்களை உபசரிப்பார்கள். இந்த இன்னு மாதிரி இருந்தது தான் ராகாப். ஆமென், ஹல்லேலூயா. வெளிப்பாடுகளெல்லாம் பேசுகிறேன் நான். ஆமென். யோசுவா அந்த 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 மலையை, அந்த எரிகோ மலையை, எரிகோ பில்டிங்கை, அந்த கோட்டையை தகர்ப்பதற்கு முன்பாக வேவுக்காரர்களை அனுப்பின போது அவர்கள் தங்கின இடம் தான் ராகாப். ராகாப் இந்த மாதிரி ஒரு இன்ன நடத்தினவள். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ ஈஸியாக புரியும்னு நினைக்கிறேன். ஆமென்.
ஆனால் பைபிள் என்ன சொல்லுது அப்படின்னா, அந்த மாதிரி இன்ன நடத்தினவரையே ஆண்டவர் ரட்சிக்க கூடும். ஆமென். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஆமென். அப்போ பைபிள் சொல்லுது, நீ எவ்வளவு தாழ்மையில எவ்வளவு துரோகியா பாவியா இருந்தாலும் சரி, உன்னை ஆண்டவர் கை தூக்க முடியும். ஆமென். அப்போ ஊழியக்காரர்கள் போய் தங்குற இடம் உபசரிப்பு. உபசரிப்பு ரொம்ப முக்கியம். உங்களுக்கு உபசரிக்க தெரியல அப்படின்னா உங்களுடைய பேசிக் கிறிஸ்டியன் லிவிங்கே வந்து டவுட்டு தான். ஆமென். ஒரு ஜெயமுள்ள கிறிஸ்துவ வாழ்க்கை உங்களால் வாழ முடியாது. ஆமென். நல்ல அழகான உபசரிப்பின் ஊழியத்தை அவர்கள் செய்கிறாங்க. நம்ம சகோதரிமாரெல்லாம் செய்கிறாங்க. ஆமென். அவர்கள் ஸ்ட்ரேஞ்சர்ஸ். பாருங்க, ஆங்கிலத்தில் எப்படி இருக்கிறது, do not neglect to show hospitality to strangers. அப்போது நம்ம எப்படி இருக்குது, நம்மளுடைய பழக்கம் எப்படி இருக்குது அப்படின்னா, ஒரு பர்த்டே, ஒரு வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா உங்களுடைய நண்பர்களை கூப்பிட்றது தான் உங்கள் பழக்கம், நம்ம பழக்கம் இல்லையா? நண்பர்களை கூப்பிடணும். ஆமென். அவர்களுக்கு என்னுடைய அன்பை ஷோ பண்ணணும், நான் காண்பிக்கணும் அப்படின்னா you are not actually fulfilling this command. This is command. நல்லா ஞாபகத்துங்களா? புதிய ஏற்பாட்டில் பல கமாண்ட்ஸ் இருக்குது, நியாயப்பிரமாணங்கள் இல்லை. ஐ மீன் பல கட்டளைகள் கிறிஸ்துவுக்குள்ள அடங்கி இருக்கு. அதில் ஒன் ஆஃப் the command இது என்ன அப்படி தெரியுமா? Let your love continue, let your brotherly love, phileo love continue. Amen. ரெண்டாவது, சகோதர சிநேகத்தில் நிலைத்து இருக்க சொல்லிட்டு ரெண்டாவது சொல்ற, அந்நியரை உபசரிக்கணும். இது கமாண்ட். நியூ டெஸ்டமெண்ட்ல பவுல் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய ஒரு கட்டளை. மற்றவர்களை உபசரித்தல் என்பது ஒரு கட்டளை. ஆமென். நான் சர்ச்சில் வந்து மற்றவர்களுடைய உபசரிப்பு, இப்போ பாருங்க, ஒரு ஃபுட்டை சப்ளை பண்ணுறாங்க, ஒரு கேக்கை சப்ளை பண்ணுறாங்க, ஆமென், ஒரு டீ சப்ளை பண்ணுறாங்க, ஒரு வடை சப்ளை பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு உபசரிப்பு. ஆமென். நம்மளுடைய ஜனங்களை அவர்கள் கிறிஸ்துவுக்குள்ளே நேசிக்கிறோம் என்பதற்கு இதெல்லாம் ஒரு வெளிப்பாடு. ஆமென். சபையில், நம்ம சபையில் புதிதாக யாராவது வந்தாங்க அப்படின்னு சொன்னால் பாஸ்டர் தான் போய் பேசணும்னு அவசியம் கிடையாது. ஆமென். நீங்கள் போய் பேசணும். ஸ்ட்ரேஞ்சர்ஸ்ட லவ்வை காட்டணும். அப்போ காட்டுகிற பொழுது இந்த கமாண்ட் வந்து ஃபுல்ஃபில் ஆகும். உன்னுடைய தெரிஞ்சவங்களுக்கே லவ் காமிச்சிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க. ஆமென். முதல்ல அப்படி ஒரு கட்டளை இருக்கு, let your brotherly love continue, அது ஒரு கட்டளை. ஆமென். ரெண்டாவது அடுத்த நிலை, ஸ்ட்ரேஞ்சர்ஸ்க்கு உன் லவ்வை காட்டு. ஆமென். உனக்கு தெரியாதவங்களிடத்துல லவ்வை காட்டணும். ஆமென். ஹல்லேலூயா. அதுக்காக ரொமான்டிக் லவ்வை காட்டிடாதீங்க. ஆமென். ஆமென். ஃபிலாயோ லவ்வை காட்டணும், டிவைன் லவ்வை காட்டணும். பாஸ்டர் எனக்கு என்ன சொன்னார், அன்பை காட்ட சொன்னாருன்னு சொல்லிட்டு போயிட்டு பார்க்குறவனெல்லாம் போயிட்டு முத்தமிட்டுறக்கூடாது. ஆமென். வசனம் சொல்லுது, பரிசுத்த முத்தமிடணும். ஆமென். என்னது? அந்த முத்தத்தில் ஒரு ஹோலினஸ் இருக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆமென். பக்கத்தில் பார்த்து சொல்லுங்க, பாஸ்டர் என்கிட்ட தான் பேசுகிற மாதிரி இருக்குன்னு சொல்லுங்க. ஆமென். அவர்கள் அவ்வாறு அந்நியரை உபசரிக்கிற போது வசனம் என்ன சொல்லுகிறது என்று சொன்னால், நீங்கள் அறியாமல் தேவ தூதரை உபசரிக்கிறீர்கள். தேவனுடைய தூதர்களுக்கு, ஃபாலன் ஏஞ்சல்ஸ் கிடையாது, தேவ தூதர்களுக்கு. அந்நிய பாஷையில் ரெண்டு வியாக்கியானம் இருக்குது. ஆமென். நீங்க மனுஷரிடத்துல பேசுறது ஒரு பாஷை. இதுதான் அப்போஸ்தலர் 2ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்ட வார்த்தை. அப்போஸ்தலர் 13ஆம் அதிகாரத்தில் ஒரு வார்த்தை சொல்லப்பட்டிருக்கிறது. நான் மனுஷ பாஷையும் பேசுவேன், தூதர் பாஷையும் பேசுவேன். அப்போ தூதர்களுடைய பாஷை என்று ஒன்று இருக்கிறது. அதுதான் ஹெவன்லி டங்ஸ். டங்ஸ் பேசுறது அதுதான். நிறைய பேர் டங்ஸ் பேசிட்டு வியாக்கியானம் சொல்லுவாங்க. டங்ஸ் பேசிட்டு நீ வியாக்கியானம் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னு சொன்னால் நீ மனிதரிடத்தில் பேசவில்லை, நீ தேவனிடத்தில் பேசுகிறாய். ஏமேன். அப்போ அந்நிய பாஷைன்னா ஃபாரின் லாங்குவேஜ். இப்போ நான் தமிழில் பிரசங்கம் பண்ணுறேன், நான் ஃப்ரெஞ்சில் பிரசங்கம் பண்ணால் உங்களுக்கு ஃப்ரெஞ்சு தெரிஞ்சாலே ஒழிய அது புரியாது. அப்போ ஃப்ரெஞ்சு உங்களுக்கு அந்நிய பாஷை. அப்போ நான் ஃப்ரெஞ்சில் பிரசங்கம் பண்ணுறேன் அல்லது ஜெர்மனில் பிரசங்கம் பண்ணுறேன்னா பிரதரை கூப்பிட்டு ஃப்ரெஞ்சு டு தமிழ் வந்து என்ன பண்ணணும், உங்களுக்கு டிரான்ஸ்லேஷன் கொடுக்கணும். அது ஒரு கிஃப்ட், அதுதான் அந்நிய பாஷை. அப்போ இந்த வியாக்கியானங்களை புரிந்து கொள்ளணும். அப்போ தேவ தூதர்களை நீங்கள் என்ன பண்றீங்களா, உபசரிக்கிறீங்களா? Who knows எந்த இடத்துல யார் மாதிரி யார் தேவதூதர்கள் வருவாங்க. இதுதான் மத்தேயு 25 சொல்றாரு, நான் பசியா இருந்தேன், பட்டினியா இருந்தேன், நீ என்னை உபசரித்தாய் அப்படின்றாரு. ஆமென். நீ எனக்கு சாப்பாடு கொடுத்த அப்படின்றாரு. ஆண்டவர் சொல்றாரு, கடைசி நாட்கள் இப்படி நடக்கும் என்று சொல்றாரு. ஆகவே அந்நியரை உபசரிக்க மறவாதிருங்கள். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்ட்ரேஞ்சர்ஸ். அதுக்காக நீங்க எல்லார்ட்டையுமே போயிட்டு ஒரு சிலர் இந்த வசனத்தை அப்படியே எடுத்துக்கிட்டு எல்லா வசனத்தையும் அப்படியே எடுத்துடக்கூடாது. ஆமென். எல்லா வசனங்க நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். டீச்சிங் இருக்கு, ப்ரீச்சிங் இருக்கு, டீச்சிங் இருக்கு, ரெவலேஷன் இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் என் பட்சத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன். அவர் என் பக்கத்தில் இருக்கிறார், நான் பயப்பட மாட்டேன்ப்பா. Simple understanding. இதுக்கு வந்து எந்த வியாக்கியானமும் தேவை கிடையாது. கர்த்தர் என் கூட இருக்கிறார் அப்படின்றதுக்கு எந்த பெரிய வியாக்கியானமும் தேவையில்லை. ஆமென். ஹல்லேலூயா. ரெண்டாவது டீச்சிங். கர்த்தர் அப்போ அவர் ஏன் என் கூட இருக்கணும்? இது வந்து டீச்சிங். யார் அவரு? கர்த்தர். அடோனாய். அடோனாய்னா யாரு? எந்த இடத்துல இது சொல்லப்பட்டுச்சு? எந்த சுச்சுவேஷன்ல இது சொல்லப்பட்டுச்சு? இது டீச்சிங். அடுத்து வந்து ரெவலேஷன். ஏன் கர்த்தர் எனக்கு சொல்லணும் அதை? அப்போ என்னை குறித்த ஒரு தீர்க்க தரிசனம் இருக்கு இல்லையா? என்னை குறித்த ஒரு முன் தீர்மானம் இருக்கு. அப்போ அந்த அனாதி தீர்மானம் என்ன? அப்போ பைபிள்ல நான் என்ன ரோல் பிளே பண்றேன்? இதெல்லாம் revelations about Jesus Christ. Amen. Hallelujah. அப்போ இந்த மூன்று பரிமாணங்கள்ல அப்போ சகோதர அந்நியரை உபசரிக்கணுன்றதுக்காக உன் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா காசையும், உன் பாக்கெட்ல இருக்கிற எல்லா காசையும் கொடுத்துடக்கூடாது. ஒரு சென்ட்ரல் லண்டன்ல பெரிய ஊழியம் பண்ண நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆமென். ஒரு பெரிய ஒரு நல்ல வெயிட்டான ஒரு ஆஃபரிங். ஆமென். நான் போயிட்டே இருக்கிறேன். ஒரு பிச்சைக்காரன் இருக்கான். ஐயோ அப்படின்னு கொடுக்க போகிற ஆண்டவர் சொல்றாரு, கொடுக்காத அப்படின்றாரு. அடுத்து என்ன ஆண்டவரேன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நடந்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு நான் போயிட்டே இருக்கிறேன். அடுத்து WH ஸ்மித்தில் ஒரு 10:30 மணிக்கு வெளியில் போர்வை போத்திட்டு அந்த லைட்டில் நியூ டெஸ்டமெண்ட் படிச்சுட்டு இருக்கிறார் ஒருத்தர்.
ஒரு புவர் மேன். ஆண்டவர் சொல்கிறார், இவருக்கு கொடு அப்படின்றாரு. வாவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அது எவ்வளோ இருந்துச்சுன்னு தெரியாத நல்ல பெரிய ஆஃபரிங் நான் அப்படியே கொடுத்துட்டேன். நான் சொன்னேன், இதை பாரு, ஒரு பெரிய ஊழியம் பண்ணிட்டு வரேன். ஏமேன். ஆண்டவர் வந்து எனக்கு நிறைய தேவைகள் இருக்குது, நான் வந்து ஃபெய்த் லிவிங்கில் வாழ்ந்துட்டு இருக்கிறேன். ஆனாலும் கூட இந்த ஒரு பெரிய ஆஃபரிங்கை கர்த்தர் உங்ககிட்ட கொடுக்க சொல்கிறார். இதில் எவ்வளோ இருக்குன்னு தெரியாது, ஆனால் பெரிய தொகை இருக்குது, இதை வைத்துக்கொள், தயவுசெய்து இதை நீ பிரோஜனமாக உனக்கு இது பண்ண சொல்ல. அவன் கண்களில் தண்ணீர் கலங்கி அவர் சொல்கிறார், I don't smoke and I don't drink. Amen, amen. இது நான் கர்த்தருடைய பிள்ளை, என் சூழ்நிலை இந்த மாதிரி இருக்குது, thank you அப்படின்னு சொல்லிட்டு சொன்னார். ஏமேன். அதனால அப்போது ஒரு ஆண்டவர் ஒரு வசனத்தை எனக்கு ஞாபகப்படுத்தினார். நீதிமொழிகள் 3ஆம் அதிகாரத்தில். ஏமேன். என்ன சொன்னார் அப்படின்னா, அதை செய்யத்தக்கவனுக்கு செய்யாமல் இராதே. ஏமேன். செய்யத்தக்கவன்ட்டு ஒன்று இருக்கு. ஏமேன். இது ஆவியானவர்கிட்ட நீங்கள் கேட்கணும். ஏமேன். ஹல்லேலூயா. செய்யத்தக்கவர்களுக்கு நீங்கள் செய்யாமல் இருக்கவே கூடாது.